செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் பாதுகாப்பு கணக்குகள் துறை தினத்தையொட்டி சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அத்துறை கட்டுப்பாட்டாளர் திரு ஜெயசீலன் பங்கேற்று பேசிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன.
இன்றைக்கு 277வது பாதுகாப்புத்துறை கணக்கு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய விழாவில் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற Army, Navy, Air Force, defence civilian இவர்களுக்கு அவர்கள் சேவையை பாராட்டி கௌரவிக்கப்பட்டது. இந்த அலுவலகத்தில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பரிசுகள் கொடுத்து மகிழ்விக்கப்பட்டது. இன்றைய தினத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பு என்னவென்று சொன்னால், இதுவரை குடும்ப ஓய்வூதியம், பணியில் இருக்கும்போது உள்ள ஓய்வூதியம், எந்த ஓய்வூதியமாக இருந்தாலும் அலகாபாத்தில் உள்ள Principal Controller of Defence Accounts என்று சொல்வார்கள், பாதுகாப்பு கணக்குத்துறை அலுவலகத்தில் தான் இருந்தது. 3 மாதத்துக்கு முன்பு இதை குடும்ப ஓய்வூதியம் சம்பந்தப்பட்ட அனைத்து விவரத்தையும் அங்கிருந்து மாற்றி இந்த சென்னை பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர் அலுவலகத்துக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. அதன்படி நாங்கள் கடந்த 3 மாதமாக குடும்ப ஓய்வூதியம் சம்பந்தமாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிவர்த்தி செய்து வருகிறோம். இன்று அக்டோபர் 1 2024வது வருடம் முதல் குடும்ப ஓய்வூதியம், அதாவது பதவியில் இருக்கும் போதோ குடும்ப ஓய்வூதியம் பெறும் பொழுதோ இராணுவ வீரர்கள் இறந்துவிட்டால் அவர்களுக்கு 48 மணி நேரத்தில் ஓய்வூதியம் வழங்கப்படும். அவர்களுடைய மனைவிக்கோ தாய்க்கோ அவர்களுடைய சந்ததிக்கோ வழங்கப்படும் என்று உறுதியளிக்கின்றேன். அதற்காக நாங்கள் ஒரு பிரத்யேகமான ஒரு மொபைலை வைத்து இருக்கின்றோம். அதனுடைய நம்பர் 8807380165, அதாவது 8807380165. இந்த மொபைலுக்கு யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா, டிஃபென்ஸில் வேலை பார்க்கும்போதும் சரி, சர்வீஸில் இருக்கும்போதும் சரி, அவங்களுடைய டெத்து சர்டிஃபிகேட் மட்டும் வாங்கி இந்த மொபைலுக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா போதும். எங்களுடைய அலுவலர்கள் உங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் அந்த வாட்ஸ்அப்புக்கு அனுப்பின 48 மணி நேரத்தில் உங்களுக்கு பென்ஷன் தர வேண்டிய கூடிய பொறுப்பு எங்களுடைய பொறுப்பு. ரெண்டாவது மெசேஜ் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. திருமணம் ஆகாத மகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளும் பென்ஷனர்களுடைய வாரிசுதாரர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்கப்பட வேண்டும் என்று. ஆனால் இன்று வரை அந்த செய்திகள் எல்லா இடத்திலும் சென்றடையாமல் இன்றும் நாங்கள் அரியராக சேர்த்து நிலுவைத் தொகையாக 10 லட்சம், 12 லட்சம், 50 லட்சம், ஒரு 64 லட்சம் கூட நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதனாலே தமிழகத்தின் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் ஒரு வகையில் நீங்கள் மாற்றுத்திறனாளியாகவோ அல்லது திருமணம் ஆகாத மகளாகவோ உங்களுடைய அப்பா டிஃபென்ஸ் பணிபுரிந்து இருந்தால் அவர்களுக்கு பென்ஷன் உண்டு என்பதை உறுதியளிக்கின்றேன். இது பென்ஷனில் பார்த்தீங்கன்னா அது வந்து முதல் சர்வீஸ்ல இருந்து ரிட்டையர் ஆன பிறகு சர்வீஸ் பென்ஷன் சொல்லுவாங்க. அடுத்து டிசபிலிட்டி பென்ஷன், அவங்களுடைய வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் அவங்க டிசபிலிட்டி பென்ஷன் அதிகமாக வரும் பணியில் இருக்கும்போது. அதன் பிறகு வந்து அவங்க இறந்து விட்டால் அவருடைய மனைவிக்கோ தாய்க்கோ வாரிசுதாரர்கள் கொடுக்கப்படுவது குடும்ப ஓய்வூதியம். இந்த குடும்ப ஊதியம் வந்து அந்த வந்து 80 வயசை தொட்டு விட்டால் வந்து அவங்களுக்கு வந்து 20% அதிகமாக வழங்கப்படும். அது மாதிரி 85ல் ஒரு 20%, 90ல் 20%, இப்படி வந்து ஒரு 100 வயதை தொடும் பொழுது அவர்களுக்கு 100% அதிகமாக வழங்கப்படும். இந்தியாவில் காஷ்மீரில் இறந்தாலும் சரி, கன்னியாகுமரியில் இறந்தாலும் சரி, பதவியில் இருக்கும்போது இறந்தாலும் சரி, ஓய்வூதியம் வாங்கும்போது இறந்தாலும் சரி, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஓய்வூதிய தொகையை 48 மணி நேரத்தில் கொடுக்க வேண்டியது பொறுப்பை இந்த பாதுகாப்பு கணக்கு கட்டுத்துறை அலுவலகம் சென்னையில் கொடுக்கப்பட்டது. அந்த துறையின்படி என்னுடைய பிரத்யேகமான மொபைல் மூலம் அவர்களுக்கு வேண்டிய குறைகளை எல்லாம் தீர்க்கப்பட்டு வருகிறது. போன வாரம் கூட சண்டிகரில் ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய மனைவி எங்களோட தொடர்பு கொண்டாங்க. எங்களுக்கு வந்து ஹிந்தி தெரிஞ்சவங்களாம் அங்கே இருக்காங்க. உடனே ஹிந்தி தெரிஞ்சவங்களோட பேசி அவங்களுடைய டெத்து சர்டிஃபிகேட், ஆதார் சர்டிஃபிகேட்டும் வாங்கி 48 மணி நேரத்தில் அவர்களுக்கு வந்து நாங்கள் பென்ஷன் கொடுத்துருக்கோம். அதனால வந்து மொழிகள் தடை கிடையாது, இடங்கள் தடை கிடையாது. செய்ய வேண்டிய சேவைகள் மனதில் இருப்பதால் உங்களை மகிழ்விக்கும் பொறுத்து உங்களுடைய சேவையே எங்களுடைய தேவையாக நாங்கள் இந்த அலுவலகம் இயங்கி வருகிறது. நிறைய சைபர் மோசடியில் வந்து நிறைய பென்ஷனருக்கு வந்து வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பணத்தை வந்து இழந்துட்டு வராங்க. ஓடிபியை ஷேர் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு பலமுறை நாங்கள் சொல்றோம். ஆனால் நவீன திருட்டு எப்படி நடக்குதுன்னா, ஓடிபியை தான் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள தொடர்பு கொண்டு உங்களுக்கு மொபைலுக்கு ஒரு 6 நம்பர் இலக்கு நம்பர் வந்திருக்கும், அந்த நம்பரை எங்களுக்கு காட்டுங்கன்னு சொல்லிடுறாங்க. ஸோ அவங்க வந்து ஓடிபியை தானே ஷேர் பண்ணக்கூடாது, இந்த 6 நம்பர் ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லி அந்த 6 நம்பரை சொல்லிடுறாங்க. அது மாதிரி இழந்த ஒரு நேற்று போன வாரம் ஒரு பென்ஷனை வந்து கதறி அழுகுறாங்க. அதுக்கு தான் நம்முடைய காவல்துறை தலைவர் திரு சங்கர் சிவார் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பணத்தை இழந்த 10 நிமிடத்துக்குள் உடனடியாக 1930 என்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டால் உடனடியாக உங்கள் பணம் உங்களுக்கு திரும்ப வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு டெத் சர்டிஃபிகேட்ல பார்த்தீங்கன்னா கொடுக்கும்போது அவங்களுடைய QR கோடு இருக்கும். அந்த QR கோடு எங்களுடைய ஸ்கேனர் இருக்கு, ஸ்கேனரை செக் பண்ணுவோம், அவங்களுடைய நேம் எல்லாம் வந்துடும். அடுத்து அவங்களுடைய மொபைல் நம்பர் இருக்கு, எங்களுடைய டேட்டா பேஸ் இருக்கு, யார் யாருக்கு ஜாதகமெல்லாம் எங்கள்கிட்ட இருக்கு, எப்போ ஜாயின் பண்ணாங்க, எப்போ ரிட்டையர் ஆனாங்க, அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் யார், எல்லா டேட்டா பேஸ் எங்கள்கிட்ட இருக்கு. வரக்கூடிய ஒவ்வொன்றையும் நாங்கள் வெரிஃபை பண்ணுவோம், வெரிஃபை பண்ணி தான் நாங்கள் கொடுப்போம்.
தருமபுரி மாவட்டத்தில் நாளை தொடங்கவிருக்கும் 6வது புத்தகத் திருவிழா தொடர்பான விழிப்புணர்வு காணொலியை வெளியிட்டு மாவட்ட ஆட்சியர் திருமதி சாந்தி உரையாற்றினார். அவர் பேசுகையில்,
6வது புத்தக திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அக்டோபர் 4ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை பாரதிபுரம் மதுராபாய் திருமண மண்டபத்தில் இந்த புத்தக திருவிழா நடைபெற இருக்கின்றது. இந்த புத்தக திருவிழாவிற்காக தமிழக அரசு சுமார் 20 லட்சம் வரை நிதியுதவி செய்துள்ளது. ஒரு அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்கும் நோக்கில் நடைபெறும் இந்த புத்தக திருவிழாவில் 50க்கும் மேற்பட்ட அரங்குகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் லட்சக்கணக்கான புத்தகங்கள், குறிப்பாக இலக்கியம், அறிவியல், கலை, வரலாறு, அரசியல், சிறுவர் புத்தகங்கள் மற்றும் அனைத்து மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில், இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்களும் இடம்பெற இருக்கின்றது. மாலை நேரங்களில் நடைபெறும் செவிக்கு விருந்தாகும் சொற்பொழிவுகளில் தமிழகத்தில் மிகச்சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் கல்வியாளர்கள் பங்கேற்கின்றனர். புத்தக வெளியீடுகள், இலக்கிய நிகழ்வுகள், நூல் அறிமுகங்கள், கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பல்சுவை நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்கின்றது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் உள்ள மோகன்லால் சுகாதியா பல்கலைக்கழகத்தின் 32வது பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். மாணவர்கள் தமது லட்சியம் மற்றும் சமூக உணர்வுகளுக்கு இடையே சமநிலையை கடைபிடிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் வலியுறுத்தினார். கௌடில்யா பொருளாதார மாநாடு நாளை தொடங்கி வரும் 6ஆம் தேதி வரை புதுதில்லியில் நடைபெறுகிறது. இதில் பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை பங்கேற்று உரையாற்றுகிறார். கத்தார் தலைநகர் தோஹாவில் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு கீர்த்தி வர்தன் சிங் அங்குள்ள இந்திய தொழிலதிபர்கள் மற்றும் பிரதிநிதிகளை சந்தித்து பேசினார். அந்நாட்டின் பொருளாதாரத்தில் இந்திய தொழிலதிபர்கள் பங்களித்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். நவராத்திரி பண்டிகை இன்று தொடங்கியதையொட்டி மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தமது சமூக வலைதள பதிவில் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அமைதி, வளம் மற்றும் வலிமை அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று அமைச்சர் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திகதம்பம் நிறைவு பெறுகிறது.